இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து அஜித் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோட் படத்துல இருந்து ஒரு அபிஷியல் அப்டேட்டை வந்து தயாரிப்பாளர் archanakanpathy அவர்கள் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விஜய் மற்றும் அஜித் இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலான ரசிகர்கள் பட்டாளம் வேர்ல்டு ஃபுல்லா வந்து இருந்துட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில Thalapathyvijay அவர்கள் tamilagavetrikalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கட்சி மூலமா பல நலத்திட்டங்களை வந்து இப்ப மக்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில டென்த் டுவெல்த் பாஸ் ஆன மாணவர்களுக்கு விரைவிலே பாராட்டு விழா வச்சு பரிசு தொகை வழங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. விஜய்க்கு எதிராக அஜித் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி விஜய் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அரசியல்ல வந்து வந்துட்டாரு. அதே மாதிரி அஜித் அவர்களும் கூடிய சீக்கிரம் அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா கோட் படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த படத்தை வந்து டிரெக்டர் வெங்கட் பிரபு அவர்களோட டிரெக்ஷன்ல Thalapathyvijay அவர்கள் வந்து டபுள் கேரக்டர்ல வந்து இந்த படத்துல நடிச்சிட்டு வராங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் அவர்களோட பிறந்த நாள் வரப்போகுது. சோ அவரோட பிறந்த நாள் ஸ்பெஷலா ஏதாவது வெளியாகுமா அப்படின்னு ரசிகர்கள் வந்து தயாரிப்பாளர் archanakanpathy அவர்கள்ட்ட எக்ஸ்தல பக்கத்துல வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு தயாரிப்பாளர் archanakanpathy அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம், கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த ஒரு ஸ்பெஷலான அப்டேட் கண்டிப்பா வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்களை ஹாப்பி ஆக்குற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான மூவி அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.